ஹே கைஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிளுக்கு வந்து வெஜிடபிள் செடிங்களுக்குலாம் வந்து என்ன ரேஷியோவில் வந்து நான் மண் எடுக்கிறேன்றதை சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கோகோபீட் எடுத்திருக்கேன், வெர்மி கம்போஸ்ட், அப்புறம் வந்து நார்மல் மண், இல்லைனா ரெட் சாண்ட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து என்ன ரேஷியோ பார்த்தீங்கன்னா two is to two is to one ரேஷியோவில் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து மண் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சாண்டுக்கு பதிலாக நான் வந்து வீட்டில் இருக்க தோட்ட மண்ணை தான் எடுத்திருக்கேன். ரெட் சாண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேஷியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கோகோபீட் வந்து நமக்கு ஒரு பீஸாக வரும். நம்ம அதை தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அதை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அளந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான ரேஷியோ கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஆட்டு புழுக்கம் இருந்தது. ஸோ அதனால் ஆட்டு புழுக்கையும் நான் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ரெட் சாண்டு ரெட் சாண்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் எடுத்திருக்கேன் நான். மண்ணை வந்து இப்போ வந்து நான் ரெண்டு ரெண்டு பாண்டு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே வந்து நாலு நாலு கொடுத்தேன். கூட வந்து ரெட் சாண்ட் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு பங்கு மண் எடுத்ததில் வந்து கம்மி பண்ணிவிட்டு அதில் வந்து ரெட் சாண்டையும் நான் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். Because நான் வாங்குனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலேயே ஆகிடுச்சு. அதனால் ரொம்ப ட்ரை ஆகி தான் இருக்குது. பட் வெர்மி கம்போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தால் தான் வந்து நமக்கு மண்புழுக்கள் வந்து அதிகமாக நமக்கு உற்பத்தி ஆகும். அப்படி இல்லை வெர்மி கம்போஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா தழைகள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க எதனா மண்புழு வந்து எடுத்து விட்டிங்கன்னா அதிலே நமக்கு வந்து நிறைய முட்டைகள் இட்டு மண்புழுக்கள் வந்து பெருக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வேர்பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்காக நீம் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வேப்ப புண்ணாக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சடு பயோ ஃபர்டிலைசர் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நமக்கு நுண்ணுயிரிகள் வந்து அதிகமாக பெருக்கம் அடைய செய்யுன்றதுனால நான் இதையும் ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதனா காய ஆல்ரெடி உரங்கள் எடுத்து வச்சுருக்கோன்னா அந்த உரங்களும் ஆட் பண்ணிவிட்டு இதில் எதனா ஒரு உரத்தை நீங்கள் கம்மி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டூல் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து நான் ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை எடுத்து க்ரோ பேக்கில் போட்டு நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு three to one one week one week கூட நம்ம வைக்கலாம். பட் நான் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் வச்சுட்டு அதில் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம் வந்து கலந்துட்டு அந்த தண்ணியை வந்து மேலே நான் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அதை ஒரு ஃபோர் டேஸ் வந்து அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாற்றுக்கள் வந்து நான் நடுவேன். நாற்றுக்கள்லையோ அப்படி இல்லைனா வந்து சீட்ஸ் போடுறதா இருந்தாலும் நம்ம வந்து அப்படி போட்டுக்கலாம். அப்போ தான் நுண்ணுயிர் பெருக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இன்னொரு பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்து கலந்த மண் போடாமல், அதாவது நம்ம மிக்ஸ் பண்ண Potting Mix போடாமல் ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து சத்தே இல்லாத நார்மல் தோட்ட மண்ணை நான் போட்டுருவேன். அதுக்கு மேலே தான் வந்து Potting Mix வந்து ஆட் பண்ணுவேன். எதுக்கு நான் அந்த மாதிரி போடுறேன்னு பார்த்தீங்கன்னா கீழே நம்ம வந்து வெறுமனே எதுவுமே உரங்கள் இல்லாத மண் போடும்போது மேலே இருக்க வந்து உரங்கள் நிறைஞ்ச மண் வந்து அதில் அதில் வந்து தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற அதில் வந்து டெபாசிட் ஆகிட்டு நமக்கு வந்து அதுவுமே வந்து உரமாக மாறிடும். இப்போ நம்ம உரங்கள் நிறைஞ்ச நான் மண்ணை போடும் போது நம்ம தண்ணி ஊற்றும் போது அந்த உரமும் சேர்ந்து நமக்கு வந்து வெளியே போயிடும். அதனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறமா நிறைய வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிளைகள் வளர்ந்துருந்தது, அப்புறம் பூச்சி தாக்குதல் இருந்தது, இடம் ரொம்ப இலைகள் ரொம்ப வாடி போயிருந்ததுனால அதெல்லாமே வந்து இப்போ வந்து நம்ம கட் பண்ணி விடலாம். ஏன்னா மழை காலன்றனால இப்போ நமக்கு சீக்கிரமாக துளு துளுக்க ஆரம்பிச்சிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து எதனா வந்து ரோஸ் செடியோ இல்லை வேறு எதனா செடிகள் வந்து உங்களுக்கு வந்து கட் பண்ணி விடணும்னு இருக்குன்னா இப்போ நீங்கள் கட் பண்ணி விடுறது வந்து சரியான டைம். கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக துளிர்கள் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வாழை மரமும் இருக்குது. சைடில் வந்து இலைகள் ரொம்ப காஞ்சி போயிருந்தனால நான் அதையும் கட் பண்ணி விட்டேன். இன்றைக்கான வேலைகள் இதுதாங்க நான் பண்ணேன். நான் உங்களுக்கு வந்து நே நாற்றுக்கள் வந்து ஒரு ஃபோர் டேஸ் கழித்து நடுறதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கும் பண்ணிடுங்க. Thank you.